Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் லக்ஷ்மி கௌரி Harini Gowri channel பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு இது எதை பற்றின வீடியோனா, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. Toxic பர்சனோட குணங்கள் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நச்சுத்தன்மை மனிதர்களோட குணங்கள் எப்படி இருக்கும், மற்றவங்களை எளிதில் பாதிக்கக்கூடிய ஆளுமை கொண்டவர்களாக இருப்பாங்க. அவர்கள் செயல்படும் விதம், மனநிலை குறித்து நம்ம விரிவாக நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். முக்கியமான குணங்கள் என்னென்னா, கட்டுப்பாடு, பிடித்த தன்மை, எல்லாம் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். நான் சொல்கிறது தான் நீ செய்யணும், நான் சொல்லாததை நீ செய்யக்கூடாது. உனக்குன்னு ஒரு விருப்பம் இஷ்டங்கிறது இருக்கவே கூடாது. நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ அப்படி கேட்கணும். நில்லுனா நிற்கணும், உட்காருனா உட்காரணும். இதுதான் கண்ட்ரோலிங் பிஹேவியர். இது வந்து அவங்கக்கிட்ட ரொம்பவே இருக்கும். ரொம்பவே உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. Toxic person பிஹேவியர் வந்து ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்கும். அவங்க ரொம்ப அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மாற்றிக்கிடணும். உங்கள் பிஹேவியர், பேச்சு, ஆட்டிடியூட் எல்லாத்தையும் மாற்றிக்கணும், சேஞ்ச் பண்ணிக்கணும் தனக்காக. ஆனால் அவங்க உங்களுக்காக மாறவே மாட்டாங்க. உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு கண்ட்ரோலிங் ஸ்விட்ச் மாதிரி. அதுக்கப்புறம் நாசிஸ்ட் கேரக்டர்மாங்க. எப்போதுமே அவங்கள அவங்க உயர்வான்னு நினச்சிக்கிடுவாங்க. உங்களை வந்து ஒரு டீக்ரேட் பண்ணி கிரிட்டிசிசம், கன்சிஸ்டண்ட்டாக கிரிட்டிசிஸ் தான் வைப்பாங்க. கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உனக்கெல்லாம் என்ன தெரியும், உனக்கெல்லாம் என்ன அறிவு இருக்கும், உனக்கெல்லாம் ஒரு கழுதையும் தெரியாது, உனக்கு என்ன தெரியும் அப்படிம்பாங்க. அப்படி தான் ஒருத்தரை பேசி பேசி டாமினேட் பண்ணி மற்றவங்கள கேவலமாக பேசுகிறது மூலமாக தன்னையே டாமினேட், அதாவது அவங்கள உயர்வாக காட்டிக்குவாங்க. மற்றவங்கள கேவலமாக பேசுனா தான் ரொம்ப அறிவானவன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி நிறைய பேர் அப்படி நடந்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு விதமான ஒரு குழப்பம், ஒரு அருவருப்பு தோன்ற செய்யும் குணம் வந்து அவங்கக்கிட்ட எப்போதுமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்க மாதிரியே நமக்கு தெரியும். எதிர்மறை உணர்வுகளை நமக்கு ஏற்படுத்துவாங்க. நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸே இல்லாமல் நம்மளை பாசிட்டிவாக நினைக்க விடாம எப்போதுமே வந்து ஒரு கன்ஃபியூசன் மைண்டுலேயே வச்சுருப்பாங்க. அருவருப்பு, அவங்க பிஹேவியர்னால் ஒரு அருவருப்பு வரும் நமக்கு. ஒரு நெகட்டிவ் இம்பேக்டாக தான் நம்ம லைஃப்பில் அவங்க இருப்பாங்க. அவங்க செய்கிறது எதுவுமே கரெக்டாக இருக்காது, கரெக்டாக சிந்திக்க மாட்டாங்க. அவங்களோட பிஹேவியர் எல்லாத்துலேயுமே ஒரு மோசமான ஒரு நடத்தை காணப்படும். அதுக்கப்புறம் ரொம்ப ப்ளீஸிங் பர்சனாலிட்டி மாதிரி ரொம்ப கீழேயே இறங்கி காலில் கூட விழுந்துருவாங்க விட்டா. அவங்களுக்கு காரியம் ஆகுன்னா காலில் கூட விழுவாங்க, காரியம் ஆன பிறகு காலை வாரி நச்சுன்னு அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி கேரக்டராக இருப்பாங்க. ரொம்ப நடிப்பாங்க. அவங்களோட ஆக்டிங் பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அவங்க எப்படியாப்பட்ட கேரக்டர்னு. ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, வெளியே கூட்டிகிட்டு போவாங்க, அவங்க காரியத்தை சாதிக்கிறதுக்கு என்னன்னாலும் செய்வாங்க. இப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் உங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் அப்பா அம்மா, இல்லை உங்கள் மாமியார் மாமனார் நாத்தனார் ஹஸ்பண்டு தவிர மற்ற எல்லாருமே இந்த மாதிரி கேரக்டரில் டாக்ஸிக்காக இருக்கலாம். அதுக்காண்டி எல்லாரையுமே நம்ம டாக்ஸிக்குன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிடுவாங்க. நீ எப்படியும் என்னை புரிஞ்சுக்கிட போகிறது கிடையாது, அப்புறம் எதுக்கு நான் உனக்கு புரிய வைக்கணும், நான் எதுக்கு உனக்கு, நீ எதுக்கு என்னைய புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாவலா பண்ணுவாங்க. அது வந்து உணர்ச்சி பாவனைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்வாங்க. அப்புறம் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்துவாங்க. தன்னோட சுயநலம் அதை பற்றியே யோசிப்பாங்க. மற்றவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு கூட நினைக்கவே மாட்டாங்க, நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. மற்றவர்களோட உணர்வுகளை வந்து கவனிக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்ன செய்யுது, எதனால் நீங்கள் வீட்டில் சமையல் பண்ணல, வீட்டு வேலைகள் பார்க்கல, உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லை, எதுவுமே கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு உண்டான நலன்களை பார்க்கவே மாட்டாங்க. அப்புறம் ஒரு அர்த்தமில்லாத ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கும் அவங்கக்கிட்ட. மற்றவர்களை விட ஒரு மேலாக எப்போதுமே நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஒரு அர்த்தமில்லாத போட்டி மனப்பான்மைனா தேவையில்லாமல் எல்லாரு கூடயும் போட்டி போடுறது. என்னை விட நீ என்ன பெருசா, என்னை மாதிரி உன்னால் பண்ண முடியுமா, செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறது. அதுக்கப்புறம் மற்றவங்களை எப்போதுமே தனக்காகவே நினைக்கிறது, எதிரி மாதிரியே பார்க்குறது, அந்த மாதிரியான பேச்சு சிந்தனை இருக்கும் அவங்கக்கிட்ட. அவங்கக்கிட்ட இருந்து ரொம்பவே கவனமாக இருங்க. சில சமயத்தில் உங்கள் கணவரை கூட கொலைக்கண், அப்புறம் பொறாமை, மற்றவங்களோட வளர்ச்சி அவங்களால தாங்கி கொள்ள முடியாது, அந்த மாதிரி அவங்க நடந்துக்கிடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், நீங்கள் படிக்கிறீங்க, யாருக்கும் தெரியாமல் வேலைக்கு போகிறீங்க, இல்லை நீங்கள் வேலைக்கு போகணுன்னு சொன்னாலே அவங்க எங்கே தன்னை விட மேலே வந்துடுவாங்களோ அப்படின்னு படிக்க விட மாட்டாங்க, வேலைக்கு போக விட மாட்டாங்க, முன்னுக்கு வந்துடுவாங்களோ, சம்பாத்தியம் பண்ணிட்டா தன்னை மதிக்க மாட்டா, அப்போது இவ பேச்சந்தான் நம்ம கேட்க வேண்டி வரும், அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க. அப்புறம் பொய் சொல்கிறது, உண்மையை மறைச்சி வேற ஒரு கதையை சொல்லுவாங்க, கதை கட்டி பேசுறது, இட்டு கட்டி பேசுறதுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. இட்டு கட்டி பேசுறதுன்னு நிறைய பேர் வந்து இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லுவாங்க. கேலி பண்ணுறது, அப்புறம் மற்றவங்கள ஒரு புறக்கணிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். மற்றவர்களை தரம் தாழ்த்தி பேசுவாங்க. எந்த லெவலுக்கு இறக்க முடியுமோ அந்த அளவுக்கு இறக்கி பேசுவாங்க. அது பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி தான், புருஷனாக இருந்தாலும் சரி தான், ரெண்டு பேரும் அந்த Toxic யார் இருக்காங்களோ அந்த மாதிரி இருப்பாங்க. எல்லாமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அவங்களோட கட்டுப்பாட்டில் இல்லாதவங்கள அவங்க எதிர்க்கலாம். தன்னம்பிக்கை குறைக்கும் முயற்சி, நீ எதுவுமே செய்ய முடியாது, உன்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு டிகிரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நெகட்டிவாக பேசிகிட்டே இருப்பாங்க. பகைமை மற்றும் பழி வாங்கக்கூடிய குணம் இருக்கும். எதையுமே அவங்கள எதிர்த்துட்டா உடனே பழி வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வழக்கமான உரையாடல் வடிவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டல், இதெல்லாம் உன்னால தான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி, எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நான் ஒன்றும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி பழியை போட்டு தப்பிக்கிறது, இதுக்கு பேர் எஸ்கேபிசம் சொல்லுவாங்க. அப்புறம் பிளாக்மெயில் பண்ணுறது, உணர்ச்சி மிரட்டல். அப்புறம் நீ என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது, நீ என் வாழ்க்கையில் வரப்போய் தான் என்னோட டைம் வேஸ்ட் ஆகிட்டு, எனர்ஜி வேஸ்ட் ஆகிட்டு, உன்கிட்ட பேசுனதுனால தான் நான் அப்படி ஆகிட்டேன் இப்படி ஆகிட்டேன். இப்போ கேலி பண்ணுறது, உனக்கு அவ்வளோதான் ஞானம், உனக்கு அவ்வளோதான் அறிவு அப்படிங்கிற மாதிரி, உனக்கு அவ்வளோதான் கெப்பாசிட்டி அப்படின்னு மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு சாதகமாக நடிக்கவும் மறைக்கவும், அப்புறம் நான் உன் நன்மைக்கு தான் சொல்கிறேன், நீ தான் புரிஞ்சுக்க மாட்ற அப்படிங்கிற மாதிரி ஏதோ அக்கறையாக சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் அந்த நச்சுத்தன்மையான மனிதர்கள் வந்து எந்த வகையில் இருக்கலாம் தெரியுமா? எப்படி இருக்கலாம்னா, முயற்சிகளை அழிக்கக்கூடிய நண்பர்கள், நீ எதுவுமே உன்னால் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாற்றுவாங்க. உங்கள் பக்கத்திலே இருந்துக்கிட்டே, ஏன்னா உங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் அவங்களுக்கு தெரியும். அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி தான், ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் எது எதுலெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குதுன்னு தெரியும். அதனால் உங்களால் இதெல்லாம் முடியாது, நீங்கள்லாம் எதுவும் செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நெருங்கிய உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களுடைய ஆளுமையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். யாருமே நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம விடக்கூடாது. நட்பு போல தோன்றும் பகைவர் வந்து உன்னுடைய வெற்றிக்கு வந்து சந்தோஷம் களிப்படைவது போல் நடிப்பாங்க. சந்தோஷப்படுறது மாதிரி நடிச்சுட்டு பின்னாடி புறம் பேசுவாங்க. அந்த புரணி பேசுகிறத வச்சே அவங்க பொறாமப்படுறாங்க உங்களை பார்த்துங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் கட்டுப்பாடு யார் மேலே செலுத்துகிறாங்களோ அந்த, இப்போது உதாரணமாக காதலர்கள் கணவராகவும் இருக்கலாம், உறவுகளை முழுவதுமே கட்டுப்படுத்த வந்து ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அவங்க சொல்லபடி தான் எல்லாமே கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு பயங்கரமான அதிகாரமுள்ள மேனேஜர்கள் தான் இவங்களை சொல்லணும். அந்த மாதிரி வந்து உங்களை தோற்கடிக்கிறதுக்காண்டியே வேலை கொடுப்பாங்க. உங்களை எப்படியெல்லாம் பாடாப்படுத்தலாங்கிறத ட்ரைனிங் எடுத்துகிட்டு வருவாங்க போல். அப்புறம் எப்படி அவங்கள கையாளலாம், அவர்களை உரிமையாக்க விடக்கூடாது, அவர்களோட கருத்தை வந்து நீ வந்து முடிவு பண்ணக்கூடாது, உன்னோட ஃபீலிங்ஸை வந்து நீ முடிவு பண்ணக்கூடாது, நீ ஒன்றை நீ ஜட்ஜ் பண்ணக்கூடாது, நீ முடிவே எடுக்கக்கூடாது. அப்புறம் ஒரு பவுண்ட்ரிஸ் வந்து ஒரு எல்லைகள் வந்து இருக்கும். அந்த நச்சுத்தன்மைக்கு வழி விடாமல் ஒரு பக்கவாட்டில் வைக்கிறோம். இப்போ பவுண்ட்ரிஸ் வச்சுக்கணும், உங்களுக்குன்னு ஒரு பவுண்ட்ரிஸ் வச்சுக்கணும். எந்த உறவுனாலும் அவங்கக்கிட்ட லிமிட்டடாக பேசணும். இவ்வளோ தான் நான் பேசுவேன், மனசில் உள்ளதை அப்படியே ஓப்பனாக திறந்து கொட்டிடக்கூடாது. நீங்கள் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லும்போது உங்களோட முயற்சிகளுக்கு அவங்களுக்கு முட்டுக்கட்டை போடுறதுக்கும் தடை போடுறதுக்கும் உங்களோட மனசை வந்து அவங்க அழிக்கிறதுக்கு பார்ப்பாங்க, நச்சுத்தன்மையை கலக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதுக்கு அதெல்லாம் வரவிடாமல் நீங்கள் வந்து அதை தூக்கி தூரமாக வச்சுட்டு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை மனசில் வச்சுக்கிட கூடாது. வச்சுக்கிடாமல் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை சைலண்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அவர்கள் தெளிவாக ஃபேஸ் பண்ணணும். வெளிப்படையாக அவங்களோட மனசு மனோபாவம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் எவ்வளோ கேவலமாக இருக்கீங்க தெரியுமா, எப்படிலாம் நடந்துக்கிறீங்க, எப்படிலாம் ஹேர்ட் பண்ணுறீங்க தெரியுமா, என்னென்ன வார்த்தைகள் விடுறீங்க தெரியுமா, என்னை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க தெரியுமா, சொல்லணும், சொல்லி புரிய வைக்கணும். ஆனால் புரிய வைக்கக்கூடிய நபர்களுக்கு தான் புரிய வைப்பாங்க. நான் ஏன் உன்னைய புரிஞ்சுக்கணும், நீ சொன்னால் நான் கேட்கணுமா, நான் சொல்கிறது தான் நீ கேட்கணுங்கிற மனுஷங்க கிட்ட எதுவுமே பேச முடியாது. இந்த நச்சுத்தன்மை வாய்ந்த மனிதர்களை ஈஸியாகவே நான் சொன்ன இந்த கேரக்டர்ஸ் மூலமாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அவங்கக்கிட்ட எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் சைலண்ட்டாக உங்கள் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறது தான் நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்க முடியும். திருப்பி திருப்பி அவங்கள மாதிரியே நம்மளும் சண்டை போட்டு கத்தி அது உடம்பு சரியில்லாமல் போய் அது நமக்கு தான் பல பிரச்சனைகள் உண்டாகும். நம்மளோட மன அமைதி தான் கெடும். அதனால் கூடுமான வரை உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வளர்த்துக்கிட்டு எப்படிப்பட்ட மனிதர்களைனாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க எவ்வளோ பாடாப்படுத்தினாலும் அதுக்கு அசரவே கூடாது. நீ என்ன பண்ணாலும் நான் அசர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிக்கணுமா, வேலைக்கு போகணுமா, நீங்கள் முன்னேறதுக்கு உண்டான வழியை பார்த்துட்டு பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். உங்களால் சமாளிக்க முடியாதுன்னு தோணுச்சுன்னா அவங்கள விட்டு அந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வந்துருங்க. தைரியமாக வேலைக்கு போங்க, சம்பாத்தியம் பண்ணுங்க, பிள்ளைகளை பாருங்கள், படிக்க வைங்க, உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு நல்லா ஹாப்பியாக இருங்க. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe.